அனைவருக்கும் டெம்பிள் டிலைட்ஸின் சார்பாக அன்பான வணக்கங்கள் மற்றும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி வணங்கும் ஒரே கடவுள் நமது விநாயகர். ஒவ்வொரு வருடமும் ஆவணி மாதத்தில் வரக்கூடிய சதுர்த்தி நாளன்று விநாயகர் அவதரித்தார் என்பதால் அன்றைய தினம் விநாயகர் சதுர்த்தி கொண்டாடப்படுகிறது. இந்த வருடம் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி விநாயகர் சதுர்த்தி வருகிறது. சதுர்த்தி திதி என்பதோ செப்டம்பர் மாதம் ஆறாம் தேதி மாலை மூன்று மணிக்கு மேலே ஆரம்பித்து விடுகிறது. ஆனால் ஒவ்வொரு திதிக்கும் சூரிய உதய நாளிகையில் என்ன திதி உள்ளது என்பதுதான் கணக்கு என்பதால் செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி தான் விநாயகர் சதுர்த்தி என்பது கொண்டாடப்பட வேண்டும். செப்டம்பர் ஏழாம் தேதி என்பது சனிக்கிழமையாக வருகிறது. சனிக்கிழமை ஒன்பது மணியிலிருந்து பத்தரை மணி வரை ராகு கால நேரமாகும். மேலும் ஒன்றரை மணியிலிருந்து மூன்று மணி வரை யமகண்டமாகவும் இருக்கிறது. மூன்று மணிக்கு மேலே சதுர்த்தி திதி நிறைவடைகிறது. அதனால் நாம் விநாயகர் பெருமானை வீட்டிற்கு வாங்கி வருவது வெள்ளிக்கிழமையிலேயே வாங்கி வந்து ஒரு சிலர் அதனை சனிக்கிழமை காலை ஏழு முப்பத்தைந்திலிருந்து எட்டரை மணிக்குள்ளாக கூட வீட்டிற்கு வாங்கி வரலாம். சனிக்கிழமையில் விநாயகர் சதுர்த்தி அன்று நாம் வீட்டில் வழிபட வேண்டிய நேரம் என்பது காலை பத்தரை மணிக்கு மேல் ஒன்றரை மணிக்குள் செய்துவிட வேண்டும். ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து மீதம் இருக்கும் நேரத்தில் விநாயகப் பெருமானை வீட்டிற்கு வாங்கி வருவதும் விநாயகப் பெருமானிற்குரிய பிரசாதங்களை செய்து வைத்து அவருக்கு அர்ச்சனைகளும் வழிபாடுகளும் செய்ய வேண்டும். அப்படி செய்வதன் மூலம் விநாயகர் பெருமானின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கப் பெறுவதோடு நம்முடைய வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களும் ஏற்படும். மிகவும் எளிமையான முறையில் விநாயகருக்கு பூஜை செய்வதற்கு அருகம்புல் மாலையும், கடன் தீருவதற்கு நீங்கள் வாங்கி வந்த களிமண்ணால் ஆன விநாயகருடன் வெண்ணையால் செய்த விநாயகரை மஞ்சள் குங்குமம் பொட்டிட்டு நீங்கள் செய்த சிறு அளவிலான பலகாரங்களையும் வைத்து படைத்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து கடன்களும் தீர்ந்து செல்வம் பெருகும். தீப ஆராதனை காட்டி விநாயகரை வணங்கிய பின்னர் பிரசாதத்தை வீட்டில் உள்ளவர்கள் மட்டும் சாப்பிடாமல் அக்கம் பக்கம் உள்ளவர்களுக்கும் வழங்கி சாப்பிட்டால் விநாயகரின் அருள் பரிபூரணமாக கிடைக்கும். மீண்டும் அனைவருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.